நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஏழு, இறைவார்த்தைகள் பதினொன்று தொடக்கம் பதினேழு. அக்காலத்தில் இயேசு நயின் என்னும் ஊருக்குச் சென்றார். அவருடைய சீடரும் பெருந்திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன். அத்தாயோ கைம்பெண். அவ்வூரைச் சேர்ந்த பெருந்திரளான மக்களும் அவரோடு இருந்தனர். அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்குச் சொல்கிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியிருந்த பகுதிகளிலும் பரவியது. சிந்தனை. இன்று இயேசு நயின் பட்டணத்து விதவையின் மகனை உயிர்ப்பித்ததை வாசிக்க கேட்கின்றோம். இந்த பெண் திருமணம் செய்து கணவனோடு கூடி வாழ்ந்து ஒரு மகனை பெற்றெடுக்கின்றார். காலப்போக்கில் கணவன் இறந்து விடுகின்றார். தனது கணவனின் சாவை கண்ட இந்த பெண் காலப்போக்கில் தன் மகனின் சாவையும் காணும் துர்ப்பாக்கியத்துக்கு உள்ளாகின்றாள். தனது மகனின் அடக்கச் சடங்கிலே பங்கும் கொள்கின்றாள். இப்போது அவர் யாருமற்ற தனியளாக நிற்கின்றார். எனவே இப்படிப்பட்ட இந்த பெண்ணை காணும் போது அல்லது நினைக்கும் போது இயல்பாகவே அவர் மேல் பரிவு ஏற்படுகின்றது. அவருடைய இதயம் துயரத்தால் நிறைந்திருக்கும் என்பதை அனைவரும் உடனடியாகவே உணர்ந்து கொள்ள முடியும். துயரம் மட்டுமல்ல, அவர் அச்சத்தாலும் ஆட்கொள்ளப்பட்டிருப்பார் என்பதையும் உணர்ந்து கொள்ளலாம். தனது எதிர்காலத்தை பற்றிய, தனது பாதுகாப்பை பற்றிய, தனது இருப்பை பற்றிய அச்சமே அது. கணவனும் மகனும் இல்லாத நிலையில் அவர்களின் இழப்பு கொண்டு வந்த துயரம் ஒருபுறம், அவரது எதிர்கால வாழ்வு பற்றிய அச்சம் மறுபுறம். அவருக்கு இனி என்ன ஆகப் போகிறது? யார் அவருக்கு உணவு கொடுப்பது? அவர் வறுமைக்குள்ளே தள்ளப்படுவதா?
இந்த நிலையில்தான் இயேசு அங்கே வருகின்றார். அப்பெண்ணின் வாழ்வை தொடுகின்றார். அந்த பெண்ணை இயேசு முன்பின் அறிந்தவராகவோ அப்பெண்ணும் இயேசுவின் சீடத்தியாகவோ இருந்ததற்கான ஆதாரம் எதுவும் இல்லை. இயேசுவின் இந்த சந்திப்பு திட்டமிடப்படாத, எதிர்பாராத ஒன்றாகவே இருக்கின்றது. இறந்த மகனை உயிர்ப்பிக்க இயேசுவை தூண்டிய சக்தி எது? அந்த கிராமத்தவர்களின் நம்பிக்கை எதுவும் அங்கு வெளிப்படவில்லை. அல்லது யாராவது இயேசுவிடம் வந்து கேட்டதாகவும் இல்லை. மாறாக இந்த உயிர்ப்பு நிகழ்ந்தது இயேசு அந்த தாய் மீது கொண்ட பரிவினாலேயே ஆகும். இது அங்கு முதன்மையிடம் பெறுகின்றது. இதைவிட இந்த வாசகத்தை இன்னும் கூர்ந்து நோக்குகின்ற போது இன்னும் ஒரு காரணி இயேசுவை இவ்வாறு செயல்பட வைத்தது எனலாம். அதுதான் இயேசுவோடு கப்பர்நகூமில் இருந்து வந்த அவருடைய சீடர்களும் பெருந்திரளான மக்களும் ஆவர். இவர்கள் முதல் நாள் தான் நூற்றுவர் தலைவரின் ஊழியனை இயேசு குணமாக்கியதை நேரில் கண்டவர்கள். எனவே அவர்கள் இயேசுவில் நம்பிக்கை கொண்டவர்கள். எனவே இயேசுவின் உள்ளம் மட்டுமல்ல, இவர்களின் உள்ளங்களும் அந்த தாயின் மீது பரிவு கொண்டிருக்கும். எனவே இயேசு இந்த தாய்க்கு ஏதாவது செய்வார் என்ற எதிர்பார்ப்பு அவர்களிடம் இருந்திருக்கும். இந்த எதிர்பார்ப்பு அவர்களுடைய நம்பிக்கையோடு சேர்ந்திருக்கும். இவ்வாறு அவர்களுடைய பரிவும் எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் இயேசு இந்த புதுமையை செய்ய காரணமாயிற்று எனலாம். இவ்வாறு பல சந்தர்ப்பங்கள் நாங்களும் கடவுளின் அருளின் இணைப்பாளர்களாக இருப்பதற்கு எம் அன்றாட வாழ்வில் வந்து போகின்றன. இவ்வாறு இணைப்பாளர்களாக இருப்பதற்கு நாம் மற்றவர்களின் துன்பங்களை கண்டு பரிவு கொள்ளுகின்றவர்களாக இருக்க வேண்டும். வெறுமனே மற்றவர்களின் துன்ப துன்பங்களை கண்டு ஐயோ பாவம் என்று இரக்கப்பட்டு விட்டு சென்று விடாமல் அவர்களுடைய துன்பங்களை எங்களுடையதாக ஆக்கிக் கொள்ளும் பரிவு கொள்ள வேண்டும். அந்த பரிவு கடவுள் அவர்களுக்கு உதவுவார் என்ற எதிர்பார்ப்போடு கலந்திருக்க வேண்டும். அதுவே எம்மை நம்பிக்கையில் ஊன்றியிருக்கச் செய்யும் போது நிச்சயம் ஆண்டவர் அவர்களை தேற்ற வருவார். இவ்வாறு மற்றவர்கள் மேல் நாம் கொள்ளும் பரிவும் எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் ஒன்று சேர்ந்து ஆண்டவர் அவர்களை குணப்படுத்தும் சக்தியாக அது அமைய வல்லது. செபம். ஆண்டவரே, உமது இரக்கத்தை மற்றவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் இணைப்பாளர்களாக எம்மை மாற்றியருளும். ஆமென்.